அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ சிவகரந்தையை பற்றி பார்த்துட்டு வரோம். அன்றைக்கி சிவகரந்தை வெண்கரந்தை மூலிகையெல்லாம் பிடிங்கிட்டு வந்தோம். சிவகரந்தை தனியாக வெண்கரந்தை தனியாக தான் நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்துதோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வில்லை வந்து அதாவது மூலிகை வந்து பொடியாக அடிச்சிட்டோம்னா 6 மாதத்திலே வண்டு விட ஆரம்பிச்சிடும். இது வைத்தியர்களுக்காக வேண்டி ஒரு சில பதிவு போடுதோம். அதாவது நிழலில் காயப்போட்ட இந்த பாருங்கள், நிழலில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இது கொஞ்சம்தான் இருக்குது, இன்னும் 2 ரூமில் நிழலில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. உங்களுக்காக வீடியோவுக்காக வேண்டி இப்படி போட்டிருக்கோம். நிழலில் காய போட்ட இலையை நல்லா பொடி பண்ணி அதை வந்து நீங்கள் உடனே பயன்படுத்தணும்னா அதை பாலில் பிட்டவில் செஞ்சுட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ 2 வருஷம் 3 வருஷம் வச்சுருந்தாலும் வண்டு விடாத அளவுக்கு இருக்கணும்னா இந்த இப்போ பார்த்துக்கோங்க, அந்த பொடியை சிவகரந்த சூரணத்தை முதல்ல அந்த புதுசாக அப்படின்ட்டு வந்த சிவகரந்த சாறை விட்டு பாவனை பண்ணணும். இப்படியே 7 தடவை பாவனை பண்ணிட்டிங்கன்னா 7வது தடவை பாவனை பண்ணும்போது இது மாதிரி வில்ல பிடிச்சி நிழலில் காய வச்சுட்டு கடைசி நல்லா காஞ்ச பிறகு ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சு நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவருக்குள்ளே நல்லா பின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் 3 வருஷம்னாலும் சரி 5 வருஷம்னாலும் சரி அது கெட்டு போகாது. அந்த நேரம் நம்ம அதை எடுத்து நம்ம எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கலாம். ஒரு சிலர் வந்து உப்பு எடுக்கிறதுக்காக வேண்டி இந்த இது மாதிரி இளம் மூலிகையை போட்டிருந்த வீடியோவில், அதாவது வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாங்க. இந்த மூலிகையில் வந்து உப்பு வராது. அதாவது 100 கிராம் உப்பு கிடைக்க வேண்டிய இடத்துல இப்படி மூலிகை எடுத்தோம்னா 100 கிராம் 10 கிராம் தான் கிடைக்கும். அப்போ நம்ம உப்பு எடுக்கணும் அப்படின்னா முத்துனது சிவகரந்தியோ இல்லை வெண்கரந்தியோ முத்துன தண்டாக எடுத்து அதை வந்து நம்ம சாம்பலாக்கி அதை சாம்பலுக்கு ஒரு படி சாம்பலுக்கு 4 படி தண்ணி ஊற்றி 5 நாள் கழித்து தெளிவு எடுத்து காய்ச்சினிங்கன்னா உப்பு கிடைக்கும். இப்படி இளந்தண்டில் வந்து உங்களுக்கு வந்து உப்பு கிடைக்காது. அப்படி நீங்கள் முத்தின தண்டு எடுக்கும்போது அதில் விதை இருக்கும். இந்த விதைகளை நீங்கள் எந்த இடத்துல எடுக்கீங்களோ அந்த இடத்துல அறுத்து அதுக்கு அந்த இடத்துல விதை விதைச்சிட்டு வந்துடுங்க. அப்படின்னா தான் அது அடுத்த வருஷத்துக்கு வந்து அந்த இடத்துல முளைக்கும்.
இப்போ நீங்கள் தூரோடையோ மற்ற ஏதோ பிடுங்கிட்டீங்க அப்படின்னா அது அடுத்த வருஷத்துக்கு அந்த இடத்துல இருக்காது. அதனால் வைத்தியர்கள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் பௌர்ணமி எடுக்கிறது விசேஷமான நாள். இன்றைக்கி நிறையா பேர் பார்த்திங்கன்னா வியாபாரத்துக்காக வேண்டி நிறையா பெண்களை காட்டுக்கு வேலையை பெண்களை வச்சு நிறைய எடுத்து செய்கிறாங்க. அதுவும் தவறு. ஏன்னா இது சிவகரந்தை வந்து ஒரு முக்கியமான மூலிகை. அந்த மூலிகையை வந்து பௌர்ணமி திதி, அதாவது இப்படி திரியோதசி, இப்படி குறிப்பிட்ட நாள் சொல்லியிருக்காங்க. அப்படி நாளில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அந்த மூலிகை நீங்கள் பயன்படுத்தும் போது இப்போ நம்ம இதில் வந்து நெய் எடுக்கிறத பற்றி போட்டோம். ஆனால் நெய் எடுத்துட்டோம். நெய்க்கு வந்து இந்த மாதிரி இளம் தண்டு சாறு எடுத்து அந்த சாருக்கு ஒரு படி சாருக்கு ஒரு படி நாட்டு மாட்டு நெய் சேர்த்து எடுக்கணும். அப்போ நம்ம கற்ப மருந்துன்னு எடுக்கும்போது இது மாதிரி 7 தடவை பாவனை பண்ணுன இந்த சிவகரந்தையை கடைசியில் வந்து நீங்கள் நம்ம பாலில் பிட்டவில் செஞ்சுட்டு அதோட 100 கிராமுக்கு ஒரு 5 கிராம் சிவகரந்தை உப்பும் சேர்த்து இந்த நெய்யில் குழப்பி சாப்பிடணும். தேனில் சாப்பிடும்போது அதிகமான உஷ்ணத்தை கொடுக்கும். இப்படி நெய்யில் சாப்பிடும்போது உங்களுக்கு அதிகமான உங்களுக்கு பலனை தரும். அது மாதிரி காயகல்ப முறைப்படி நீங்கள் சாப்பிட்டு வரும்போது தொடர்ந்து 10 மாதம் சாப்பிட சொல்லியிருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மாதம் சாப்பிடலாம். 10 மாதம் சாப்பிடும்போது உங்கள் உடம்பு அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்கும். எப்பயுமே ஒரு ஆரோக்கியமான நிலையில் இருக்கும். நீங்கள் 80 வயசு 70 80 வயசுனாலும் சரி அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய அளவுக்கு உடல் வன்மையை தரும். அப்பேற்பட்ட மூலிகை அந்த சிவகரந்தை மூலிகை. அதனால் எல்லாமே எனக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இது என்ன காயதுக்கு இன்னும் எப்படியும் 4 நாள் ஆகும். 4 நாள் பிறகு மருந்து ரெடியாகும். இப்போ தற்போதைக்கு இல்லை. அதனால் நீங்கள் தேவைப்படுறவங்க முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திங்கக்கிழமைக்கு பிறகு, அதாவது இன்னொரு 4 நாளுக்கு பிறகு உங்களுக்கு வேணுங்கிறத கற்ப மருந்து தருவோம். எத்தனை மாற்றிக்கினாலும் கொடுப்ப ரெடியாக இருக்கும். நான் நம்ம வீடியோ பதிவை பார்த்துட்டு வாங்க. நிறைய பதிவுகள் போட போகிறோம். நன்றி, வணக்கம்.